வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்க்க போகிற எளிமையான பயிற்சிகள் என்னென்னா, கை விரல்களில் ஏற்படக்கூடிய வேதனைகள். சில பேருக்கு கொஞ்ச நேரம் கழுத்துக்களை வச்சுருந்தாலோ, ஒரு சின்ன வேலைகள் ஜாமானோ ஒரு திங்ஸை தூக்கிட்டு இருந்தாலோ கை விரல்லாம் மரத்து போகுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம காய்கறி வைத்திய முறைகளை கொத்தரங்காய், லெமனோ, வெண்டைக்காய், வாழைக்காய் இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு ஆர்டரில் கொடுத்துட்டே வருவோம். ஸோ இதே நிலையில் நீங்கள் எளிமையான கை பயிற்சிகள் பண்ணுறப்போ நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வைக்க முடியும். கை பயிற்சிகள் இரண்டு முறைகள். ஒன்று, விரலை முதல்ல நல்ல ஒரு செயல்பாடு கொடுக்கணும். விரல்களை எப்படி பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரியான பயிற்சிகளில் நிதானமான உங்களுடைய கை நேர்பார்வையில் ரெண்டு பாதங்களும் நேர் நோக்கி இருக்கட்டும். உங்களுடைய விரல்கள் எல்லா ஐந்து விரல்களும் விரல்கள் மட்டும் மடக்கி நீட்டினா போதும். மடக்கி நல்லா நீட்டை வச்சுருங்க. நல்லா மடக்கி நீட்ட வைங்க. ரொம்ப கஷ்டப்படாமல் ரிலாக்ஸாக மடக்கணும், ரிலாக்ஸாக நீட்டணும். நீங்கள் நேராக உங்களுடைய கைகளை வச்சு பண்ணுறப்போ உங்களுடைய நரம்புகள்லாம் நல்ல இறுக்கங்களை கொடுக்கறதையும் இறுக்கத்தை தளர்வு நிலையை வைக்க வைக்கிறதும் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அவங்கவுங்களுடைய வேதனைக்கு நிலையை தகுந்த மாதிரி அந்த விதத்தை கையுடைய செயல்பாடை இவ்வளோ நல்லா டைட்டாக இருக்குது, இப்போ தான் பண்ண பிறகு நல்லா ரிலாக்ஸ் ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை என்ன பண்ண போகிறோம், நல்லா நேராக வச்சுட்டு உங்களுடைய கை விரல்களை நல்லா மடக்கி நல்லா நேராக நீட்ட போகிறோம். நல்லா மடக்கி நேராக நீட்ட போகிறோம். இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய கைகளை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுடைய கைகளை உங்களுடைய மணிக்கட்டுகளை ரொட்டேட் பண்ண போகிறோம். அதே மாதிரி நல்லா கைகளை மடக்கிடுங்க. விரல்கள் எல்லாமே நல்லா மடக்கிட்டு உங்களுடைய மணுக்கு மணிக்கட்டை மட்டும் நல்லா ரொட்டேட் பண்ண போகிறோம். உங்களுடைய மணிக்கட்டை ரொட்டேட் பண்ணுற விதங்களை உங்களுடைய செயல்பாடுகளை கொண்டு வர போகிறோம். ஆப்போசிட் அதே மாதிரி ஆப்போசிட் ஒரு டென் டைம்ஸ், அதே மாதிரி ஆப்போசிட். இந்த இரண்டு முறையான கை பயிற்சிகள் பண்ணுறப்போ உங்களுடைய கைகள்லேருந்து வரக்கூடிய இரத்த ஓட்டங்கள் நல்ல உஷ்ணங்களை செயல்பட வைக்கிறதுக்கு மிகப்பெரிய பயிற்சிகளாக இது அமைய வைக்கும். இது பண்ணுறப்போ உங்களுடைய கை ஹேண்ட்ஸில், இந்த கை மேலே இருக்கக்கூடிய கைகளில், தோள்பட்டை வலிகளில் உங்களுடைய குறைய வச்சு இரத்த ஓட்டங்களை சீரமைச்சு கை விரல்களை எந்த வேதனையும் வராத அளவுக்கு உங்களுடைய இந்த பயிற்சிகள் முழுமையான ஆரோக்கியத்தை இது கொடுக்குங்க. இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த பயிற்சிகள் தினசரி நீங்கள் செய்ய செய்ய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வைக்கும். இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.